புடி.
எதுக்கு வீடியோ? எதுக்கு தான் யாவனும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
புடி, புடி. தண்ணி எண்ணெய் வைக்க சொன்னால் எப்படி வர வரன்னு போகும்? ஆ? எப்படி வர வரன்னு போகும்னு கேட்குறேன். ஆ?
ஐயோ.
புசு புசுன்னு இருக்குண்டா.
பிசு உன் மண்டைக்கெல்லாம் இந்த எண்ணெய் தான் லாய்க்கு. அப்புறம் பிசு பிசுன்னு இருக்குது, பிசு பிசுன்னு இருக்குது, தலை அரிக்குது, தலை அரிக்குதுன்னு இருக்குல்ல. ம்.
நார் வேற.
ம், நாரும் 4 நாளைக்கு தேய்.
ஆ ஆ.
இங்கெல்லாம் இந்த எண்ணெய் தருவாங்க.
இப்போ எப்படி இருக்கு முடி? அடங்கிருச்சா? எப்போ பார்த்தாலும் பரட்டை தலை மாதிரி வச்சுக்கிட்டு ரஜினிக்கு சித்தமாகவும் போயிரும் போல, பரட்டை தலை மாதிரி. ஆ காட்டு.
அது முடிக்கு.
ஏன் எண்ணெய் வைக்க சொன்னால் பெரிய ஸ்டைல் காரி, ஸ்டைல் பண்ணுறது அதான். டீச்சரா நீ?
அந்த சீப் ஐயோ போகுது.
டீச்சரான்னு கேட்குற நீ?
ஐயோ.
டீச்சர் இல்லைல்ல? ஆ, டீச்சரா?
நீங்க வாங்க மாட்டேன் பேரும். நான் சீவிடுறேன்.
என்ன வையின்னா ஸ்டைல் பண்ணிக்கிட்டு வைக்கிறது இல்லை.
நாலு முடிச்சிருக்கு.
ம், ஏண்டா காலை கையா கையை கூட.
ஏண்டா எல்லாம் புசு புசுன்னு இருக்குண்டா.
இது நல்ல தேங்காய் எண்ணெய் காய்ச்சி வச்சுருக்காங்க. கையை பாரு. கையை எப்படி இருக்கு பாரு,
ஏன் கைக்கு என்ன?
எவ்வளோ பெருசு இருக்கு பாரு கையை. இத்தனோண்டு தான் இருக்குது
குழந்தை கை.
சாரு, அவ்வளோதான் இருக்கு. ஆ பாரு. முறுக்கட்டா அப்படி? ஆ, என்ன தேய்னா இனிமேல் என்ன ஒழுங்காக தேய்க்காம இரு.
அந்த சீப்பு எடுத்துட்டு வந்து கொடுங்களேன், நான் தலை சீவுறேன்.
இந்த சிப்ளி தேய்.
இதுல சீவுனா இதா வரி வரியாவே இருக்கும். சின்ன சீப்பு இங்க இருக்கும் பாருங்க. இங்கேயோ அங்கேயோ எங்கேயாவது இருக்கும். இந்தாங்க.
ஆ, எலிவால் கூட கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். எலிவால் கூட கொஞ்சம் பெருசாக இருக்கும். சவரி முடி வச்சுக்கிறியா? வாங்கிட்டு வரட்டா?
வேணாமா வேணாமா.
மொத்தமாக இருக்கும்ல கொண்ட. தைலமெல்லாம் சாகிற வரைக்கும் தைல முடி வச்சுருந்துச்சு. நீ அது மாதிரி வச்சுக்கிறியா? ஆ, கொண்ட போட.
துணியை பிடிச்சிருக்கு இருக்கு. இருக்க போய் சுத்துவாங்க. என்ன?
ஜிலேபி கொண்டை. ஆ, ஜிலேபி கொண்டையா? இங்கே பாரு, ஜிலேபி கொண்டையா? ஆ.